அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 101 மற்றும் 102ஆம் பாடலை கவனிப்போம். ஐய பித்த குன்ம நோயின் விதம். சொல்லிய ஐயமும் பித்தமும் கூடிடில் மல்லி எலும்பில் வலமாய் துளைத்து நோகும் அல்லிச் சுரங்காயும் அதிக தாபமுமாகும் எள்ளி இருமிடும் இது காணும் சூளையே. ஐயவாத சூளை நோயின் குணம். காணுமே ஐயத்தில் கணை வாத சூளைகள் பூணும் கபாலம் புடைத்து வெடித்திடும் ஆணி முளையாம் ஆங்காங்கு குளிர்சுரம் பேணி எலும்பெல்லாம் பொன் பெலன்கெட்டு போகுமே. சிலேத்துமமும் பித்தமும் கூடுவதால் அஸ்தியான எலும்பில் வலி ஏற்படும். சுரம் உண்டாகி தாபம் அதிகப்பட்டு இருமல் உண்டாகும். இதுவே ஐயபித்த சூளையாகும். சிலேத்துமத்தில் வாதம் நுழைவதின் காரணமாக ஏற்படும் சூளையானது மண்டை, அதாவது கபாலம் வெடித்து போவதைப் போல் வலி உண்டாகும். இதை தலைவலி என்பார்கள். மேலும் அடங்காத குளிர்சுரம் உண்டாகி உடலில் பலம் குறைந்து எலும்புகள் அசதியாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.